பல பெண்களை திருமணம் செய்த நபர் தன் மகளை கடத்திச் சென்று திருமணம் செய்து சமூக வலைதளங்களில் போட்டோ வெளியிட்ட நபரை கைது செய்யக்கோரி தாய் மயிலாடுதுறை மாவட்ட எஸ்பியிடம் புகார் மனு. மயிலாடுதுறை மாவட்டம் பொறையார் காவல் சரகம் எடுத்துக்கட்டி போதனூர் கிராமத்தைச் சேர்ந்த சுந்தராம்பாள் என்பவர் மயிலாடுதுறை எஸ்பி அலுவலகத்தில் அளித்த புகாரில் தனது மகள் கல்லூரி படிப்பு முடித்த இவர் கடந்த ஜனவரி இருபத்தேழாம் தேதி முதல் காணவில்லை. பொறையார் போலீசில் புகார் செய்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் தனது மகளை திருமணம் செய்து கொண்ட கோலத்தில் சமூக வலைதளங்களில் ஒரு போட்டோ வெளிவந்தது. அதனைக் கொண்டு விசாரணை செய்தபோது திருமணம் செய்தவர் தரங்கம்பாடி தாலுகா அரசலங்குடி கிராமத்தைச் சேர்ந்த மோகனக்கண்ணன் என்பது தெரியவந்தது. தனியார் பஸ் டிரைவராக வேலை பார்த்த மோகனக்கண்ணன் ஏற்கனவே பல பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்து கைவிட்டது தெரியவந்தது. பல பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்த மோகனக்கண்ணன் தனது மகளை ஆசை வார்த்தை கூறி கடத்திச் சென்று திருமணம் செய்துள்ளார். உடனடியாக தனது மகளை அவரிடமிருந்து மீட்டுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பல பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்த மோகனக்கண்ணனை கைது செய்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று அதில் குறிப்பிட்டுள்ளார்.
தரங்கம்பாடி தாலுக்காவில் ஹரிகரன் கூடல்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் மாரியப்பன் மகன் மோகனக்கண்ணன் சொல்லிட்டு இன்றைக்கு பூம்புகார் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நிவேதா முருகனுடைய நிவேதா டிரான்ஸ்போர்ட்டில் டிரைவராக இருக்கிறார். அந்த மினி பஸ்ஸில் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிற அந்த மாணவிகளை இவர் லவ் பண்ணி அந்த ஒரு பெண்ணை, எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை அழைச்சிட்டு போயிருக்கிறார். இவருக்கு நாற்பது வயசு, அந்த பெண்ணுக்கு இருபத்தி ஒரு வயதுங்க. இதில் பொறையார் காவல் நிலையத்தில் நம்ம வந்து கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருக்குறோம். விமன் மிஸ்ஸிங் போட்டிருக்கிறாங்க. அந்த பெண்ணை அழைத்து சென்று அந்த பெண்ணுக்கு தாலி கட்டி அதை வலைதளங்களில் போட்டிருக்கிறாருங்க. மீண்டும் நம்ம வந்து பொறையார் காவல் நிலையத்திற்கு சென்று இது போல் அந்த தேடிக்கிட்டு இருந்த அந்த பெண்ணை திருமணம் செய்து அந்த திருமணம் செய்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காருன்னு சொல்லி திரும்பவும் நம்ம வந்து புகார் கொடுத்துருக்குறோம். அந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறை அதிகாரிகள் தொடர்ந்து அவனை தேடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவன் வந்து இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. இதோட பன்னிரெண்டு நாட்களாவது. இதில் இந்த மோகன கண்ணனுக்கு ஐந்துக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதில் ஒருத்தருடைய திருமணமான ஒரு இரண்டு குழந்தைகளோடய அவர் அழைச்சிக்கிட்டு வந்து இங்கே குடும்பம் நடத்திருக்கிறாரு. இப்படி ஒரு பெரிய அளவில் நிறைய பெண்களை அந்த மோகனக்கண்ணை பாதிக்க வைத்திருக்கிறாரு எப்படிங்கிற ஒரு விசாரணை போலீஸில் தெரிய வருது. அதில் சீர்காழி, தில்லையாடி, பூம்புகார், எடுத்துக்கட்டி, ஆயப்பாடி இப்படி போன்ற அந்த கிராமங்களில் நிறைய பெண்களுக்கு வலை விரித்து நான் அவன் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த படத்தை போலவே இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கிறாங்க. ஒரு பன்னிரெண்டு நாட்களாக தொடர்ந்து காவல் நிலையத்திற்கும் வீட்டுக்கும் தொடர்ந்து அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம். காவல்துறை அதிகாரிகளும் முயற்சி எடுக்கிறாங்க.
அதில் எந்த விதத்திலையுமே அவன் அகப்படலை. அதனால் இன்றைக்கு மரியாதைக்கூடிய நம்முடைய மா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவரை வந்து சந்தித்து முறையிட்டு இதில் ஒரு ஸ்பெஷல் டீம் அப்பாயின்ட் பண்ணி அவனை உடனடியாக பிடிச்சிட்டு வரணும். இவன் மேலே ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செய்திருக்கிற அந்த விஷயம் இதை எல்லாவற்றிலும் அவன் மீது வழக்கு பதிவு செய்து இப்போ போட்டிருக்கிற அந்த எஃப்ஐஆரை ஆல்டர் பண்ணி இவர்களை வந்து கைது செய்யணும். இந்த பெண்ணை மீட்டு தரணும். இந்த பெண் எடுத்து சென்றிருக்கிற ஒரு ஒரு ஏழு எட்டு பவுன் நகையையும் மீட்டு தரணும்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி எஸ்பிகிட்ட பேசியிருக்கிறோம். உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். கிராமம் ஒரு பதற்றமான சூழல் இருக்குது. எந்த நேரத்தில் வேணுமாலும் அந்த கிராமத்தில் போராட்டங்கள் நடைபெறலாங்கிற ஒரு சூழல் இருக்குது. எனவே இவைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து விட்டு ஐந்துக்கு மேற்பட்ட திருமணங்களை செய்து தன்னுடைய வயதுக்கு மூத்த நாற்பது வயது உடையவன் ஒரு இருபது இருபத்தொரு வயசில் உள்ள ஒரு பொண்ணை அழைச்சிட்டு போயிருக்கிறான். இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தாழ்மையோடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.